Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் பெல்ட்டு வந்து கிராஸ் பெல்ட் தைக்கிறோம்ல, அந்த பெல்ட்டு வந்து 3 துணி போட்டு கொஞ்சம் வெயிட்டாக தைப்பாங்க. அதாவது கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது பெல்ட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெல்ட் பீஸை வந்து இந்த அளவு ப்ளவுஸுடைய வலது பக்கம் இருக்குல்ல, இந்த வலது பக்கத்தில் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்காங்க பாருங்கள், பிரித்து விடுறதுக்கு. இதோடு சேர்த்து இப்படி வச்சு இது இருக்கிற அளவுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம எடுக்கிறது இப்படி தான் எடுக்கணும். சும்மா இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இன்னொரு கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து இதை இது மேலே வச்சிடலாம். இது மேலே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து இன்னொரு கிளாத்து, நமக்கு வந்து இந்த கலர்லேயே கிளாத்து இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வேறு கிளாத்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த கிளாத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இப்போது இதை வந்து இது வந்து நல்ல பக்கம், அதே மாதிரி இந்த கிளாத்தையும் நல்ல பக்கம் வச்சு ரெண்டு நல்ல பக்கமும் இப்படி ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த பாயிண்டை வந்து தைச்சிடலாம். நம்ம கிளாஸுக்கு வர்ற பிள்ளைங்க வந்து இந்த 2 கிளாத்து 3 கிளாத்து வச்சு எப்படி தைக்கிறது, அது வந்து கொஞ்சம் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து கிளாத்து நிறையா இருந்துச்சுன்னா மூணுமே ஒரே கலரில் ஒரே கிளாத்தாகவே எடுத்துக்கலாம். கிளாத்து இல்லாததுனால தான் நம்ம வேறு வேறு கலரில் வைக்கிறோம். இப்படி வைக்கிறதுனால உங்களுக்கும் நல்லா புரியும், தெளிவாக புரியும். 3 கிளாத்து வந்து 3 கலரில் வச்சுருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றது வந்து புரியும். இப்போ வந்து இந்த துணியை வந்து அர்க்காத்து பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் வரைக்கும் வரணும். ஆனால் தையலை சேர்த்து கட் பண்ணி விட்றாதீங்க. தையல் வரைக்கும் கட் பண்ணுங்கள், தையலை சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இதை இப்போ எடுத்துகிட்டு இந்த 2 பீஸையும், அதாவது கீழே வச்சோம்ல அந்த பீஸையும், இந்த மெயின் இது வந்து இதுதான் ப்ளவுஸ் பிட்டு, இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா, இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, இப்படி இருக்குல்ல, இதை வந்து இந்த ஒத்த பீஸை மட்டும், இதுதான் மெயின் கிளாத்து, இந்த ஒரு பீஸை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி விட்ருங்க. இந்த பாயிண்டில் வந்து படிமான தையல் போடுங்க.
எந்த கிளாத்து நீங்கள் தைச்சாலுமே மெயின் கிளாத்தில் வந்து படிமான தையல் வரக்கூடாது. அது வந்து வெளியில் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்குறோம்ல, அந்த கிளாத்தில் மட்டும் படிமான தையல் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே இப்போ இந்த துணியை மட்டும் இப்படி பிடிச்சிட்டு இப்படி எடுக்கும்போது வந்து ரெண்டு துணியுமே இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு துணியுமே ஒரே பக்கமாக திரும்பிடும். இந்த பிசுறு துணியும் இந்த எக்ஸ்ட்ரா பக்கமாகவே திரும்பி வந்துடும் அதுவாகவே. இப்போ வந்து இந்த பீஸை இப்படி நல்லா திருப்பிட்டு இங்கே பாருங்கள், இப்படி வந்துருச்சா? இப்போ வந்து இதில் எப்பவும் போல் நம்ம வந்து இந்த பெல்ட்டுக்கு வந்து தையல் போடுவோம்ல, அந்த தையலை அப்படியே பதிச்சிருங்க. பதிச்சுட்டு இப்போ இதில் வந்து இந்த பெல்ட்டை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இந்த பெல்ட்டுக்கு நம்ம வேறு வேறு துணிக்கு கொடுத்து நம்ம தைக்கும்போது வந்து இதை நம்ம சைஸ் பண்ணுறது வந்து கரெக்டாக கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ வந்து இது நல்ல துணி, இது வந்து இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கிறது. இப்போ இந்த நல்ல துணி மேலே இந்த நல்ல துணியை வந்து வச்சு இப்படி திருப்பிட்டோம். நான் வந்து கட் பண்ணும்போது சைஸ் பண்ணி கட் பண்ணலை, சும்மா ரஃபாக தான் கட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இது ரெண்டையும் இந்த ஓரத்தை பாருங்கள், இந்த ஓரமும் இந்த ஓரமும், அதாவது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து கிடையாது, இந்த உள்ளே இருக்கிற ரெண்டு பீஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு பீஸையும் ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு பின் பண்ணிக்கோங்க. நான் வந்து பின் பண்ண மாட்டேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக புரியறதுக்காக பின் பண்ணி காட்டுறேன். மொத்தமாக சேர்த்து இப்படி பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து வலது பக்கம் அளவு ப்ளவுஸுடைய வலது பக்கம். வலது பக்கத்தில் இந்த பெல்ட்டை மட்டும் பிடிக்கிறோம். அதாவது கீழே இருந்து இந்த பெல்ட் ஜாயின் இருக்குல்ல, இது வரைக்கும் வச்சுட்டு நமக்கு இந்த மெயின் கிளாத்து எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்குது மெயின் கிளாத்து, இந்த உள்ளே இருக்குல்ல, இதான் மெயின் கிளாத்து. இந்த அளவை பார்த்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு இருக்குது நமக்கு. இதை வந்து அரை இஞ்சி சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து இது வந்து 3 இஞ்சி கேப் இருக்குது இந்த பெல்ட்டுக்கும் இந்த பட்டனுக்கும் இந்த கிராஸ் பெல்ட்டுக்கும் 3 இஞ்சி அகலம் இருக்குது. இதை வந்து இப்படி சென்டரில் பிடிச்சிக்கோங்க. நான் வந்து அப்படியே கட் பண்ணிடுவேன், உங்களுக்கு வந்து புரியறதுக்காக தான் நான் வந்து இதை மெஷர் பண்ணி காட்டுறேன். இப்போது இது இருக்கிற அளவு, இதை விட இது வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்.
இப்போது அடுத்தது இந்த ஜாயிண்ட் பகுதி. இந்த ஜாயிண்ட் பகுதியை வந்து இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த அளவு இருக்குது. இப்போது இதுதான் இருக்குது. இதை இந்த அளவு ப்ளவுஸை விட அவங்க உயரம் கேட்டிருக்காங்க, உயரம் வேணும். ஆனால் முன்னாடி வந்து இவ்வளோ உயரம் வேண்டாம், வயிறில் வந்து அழுத்துது, பேக்கில் வந்து உயரம் வேணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸை மட்டும் கூட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே நான் வந்து எக்ஸ்ட்ரா விடுற அளவுக்கு தான், தையல் விடுற அளவுக்கு தான் வந்து விட்டுருக்கேன் துணி. இந்த ஜாயிண்ட்டு கிட்ட மட்டும் எவ்வளோ விட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு விட்டுருக்கேன். ஏன்னா இந்த 2 இன்ச்சு வந்து அவங்களுக்கு இடுப்பு உயரம் கூட்டணும். நமக்கு இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் வரும், இடுப்புடைய ஜாயிண்ட் வரும். அப்போ இந்த இடம் மட்டும் நமக்கு கூட்டினா போதும். இங்கே வந்து வயிறு தொப்பை இருந்துச்சுன்னா அழுத்தம் கொடுக்கும் ஒரு மாதிரியா. அதனால வந்து அப்படி இல்லாமல் இதை வந்து எப்பவும் போலயே இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வரைஞ்சி வச்சிருக்கேன் பாருங்கள். இதை வந்து இப்படியே எடுத்துக்கலாம். இந்த பெல்ட்டுடைய உயரத்தை நம்ம மொத்தமாக எல்லா பக்கமும் கூட்டி எடுத்து உயரத்தை கூட்டிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை மாதிரி அப்படியே இறங்கிக்கிட்டு வயிற்றுக்கு கீழே வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து ப்ளவுஸுக்கு உயரம் கூட்டணும்னு சொன்னாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த உயரத்தை மட்டும் கூடுதல் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பாயிண்டை வந்து இப்படி அடையாளம் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு இந்த உயரமாக இருக்கிறது தான் சைடில் ஜாயிண்ட்டுக்கு வர்ற பகுதி. அதனால வந்து அடையாளம் போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு திருப்பி பாருங்கள். இந்த ரெண்டு பீஸும் ஒன்று போல் வந்துடுச்சு. இவ்வளவுதான். இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு. இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இந்த கிராஸ் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.